அனைவருக்கும் நான் நன்றி கலந்த ஒஎஸ் குமாருக்கும் நான் சொல்லிட்டேன். நீங்க யாரும் மறக்க முடியாது. இந்த படத்துல வந்து ஒரே ஒரு சின்ன குறைந்த சாமானிய அருமையான மெசேஜ். அதாவது சாதாரண மக்கள் கடன் வாங்கும் போது நம்ம அளவுக்கு மீறி தகுதிக்கு வாங்கி கஷ்டப்படக்கூடாதுன்ற உணர்த்த படம். இதை நீங்களும் பார்க்கணும், உங்க பிள்ளைகளும் பார்க்கணும், உங்க பேரம்பத்தியும் பார்க்கணும். எல்லாரும் நானும் கரகாட்டக்காரன் பார்க்க சின்ன பிள்ளைலாம் இன்னைக்கு மிகப்பெரிய ஆள் கையில் குழந்தை வச்சிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கறது காலம் வளர்ச்சி அடைஞ்சிச்சு. ஆனா ஒரே ஒரு விஷயம், நீ எதை மறந்தாலும் மறப்பீங்க, இந்த கரகாட்டக்காரன் படத்தை மட்டும் தமிழ்நாட்டுல யாருமே மறக்க முடியாத ஒரு படம். ஆமா, அது நான் வந்து பாடுற பாட்டு சாதாரண பாட்டா கரகா கூட என்ன பாட்டு, செண்பகமே செண்பகமே மாங்குயில மாங்குயில பூங்குயிலே பார்த்தாச்சு. மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு, மாலையிட தேடி வரும் நாளை இந்த நாள், முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வரேன் பின்னாலே பான கனவோட பாட்டை என்னைக்கும் மறக்க முடியாத மிகப்பெரிய வெற்றி படமாக்கிய மக்கள் தொடர்ந்து வெற்றி படமாக்கிறீர்கள். சாமானிய தொடர்ந்து அடுத்த படத்தில் இந்த படத்துல ஜோடி இல்லை, அதனால அடுத்த படத்துல ரெண்டு ஜோடி தரேன் இருக்காரு. அதனால அடுத்த படத்துல ரெண்டு ஜோடியோட பாட்டு போடுவான். இளையராஜன் இளையராஜன்
போட்டோ எடுக்க வா. வீட்டுக்கா போ. போட்டோ எடுக்க சொன்னதுக்கு என்ன இங்க நிக்காம
ஐயா படம் நடிச்சது நல்லா இருந்தது. எல்லா மக்களும் பார்த்துட்டு வந்துட்டு அதே மாதிரி எல்லாரும் போங்க, இன்னும் நடக்கும். லோனை நிப்பாட்டுங்க, லோனால பல எல்லாரும் கை தட்டுங்க, எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்.
அது அவரா இருக்காரு. அதான் டைரக்டர், படம் எடுத்த டைரக்டர் அவர் தானே இருக்கார்ல.
இந்த டைரக்டரும் இவரும் நல்லா நடிச்சா நான் போய் பார்த்துட்டு வந்தேன். ஐயா நல்லா படம்.
போயிட்டு இருக்காருல்ல, அடுத்த படம் அவரும் பண்றாரு.
சரி, பார்த்தேன் பார்த்தேன். சரி, 3 பயிர் நடத்துறாங்க, இங்க நல்லா நடத்துறாங்க. சரி, உங்க குழந்தை நல்லா இருக்கா? சரி சரி.
அன்புத்தா அவ அம்மாவுடைய விருப்பம் வந்து அடுத்த ஒரு ஃபைட் தான் பண்ணீங்க, சின்ன ஃபைட்டு 3 ஃபைட் பண்ணுங்கிறாங்க. அது மட்டும் இல்ல, ராஜானே சொல்றாரு அடுத்த படத்துக்கு உனக்கு 6-7 பாட்டு சூப்பரா போறது வரேன்டா அப்படின்றாங்க ராஜான்னு. நீங்க கரகாட்டக்காரன், பாட்டுக்காரன், காவக்காரன், பாட்டுக்காரன் பார்த்த மாதிரி தங்கமானசை பார்த்த மாதிரி அடுத்த படம் மிக சிறப்பான முறையில் எல்லாரும் கவரக்கூடிய பாட்டுகள் மிக பிரமாமான ஹிட்டாகக்கூடிய ஒரு பாட்டாக இருக்கும். நிச்சயமா உங்களுக்கு இந்த படத்துல என்ன மெசேஜ் சொன்ன ராமராஜன்னா வந்து உங்களுக்கு நல்லது சொல்லத்தான் நடிப்பான். ஆமா, எல்லாம் உயிர் பரவாயில்ல. எனக்கு நீங்க தான் உசுறு. உங்களுக்காக நான் உயிரை கூட தருவாங்க. ஏன்னா உயிர் உழைச்சு வந்து எங்க படம் நடிச்சு மிகப்பெரிய வெற்றி படம் ஆக்கிருக்கீங்களா. ரொம்ப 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 நன்றி. நான் பல வருஷமா வந்திருக்கேன். அதே மாதிரி இது கிட்டத்தட்ட ஒரு திரைப்பட நடிகராக இருந்து ஒரு 30 ஆண்டு காலம் வந்து தேர்தலில் நிற்கிறவங்களுக்கு வாக்கு கேட்டு வந்திருக்கேன், பொதுக்கூட்டம் வந்திருக்கேன். தமிழ்நாட்டில் நான் பார்க்காத ஊரும் இல்லை, போகாத தெருவும் இல்லை, அந்த அளவுக்கு மக்களை பார்த்திருக்கிறேன். இந்த சந்திப்பு மிகப்பெரிய சந்திப்பு. இந்த படம் வந்து என்ன, படம் வெற்றி அடைஞ்சதுக்கு யாரா இருக்காங்களா? படம் வெற்றி அடைஞ்சதுக்கு யாருமே வரல, நாங்க தான் நன்றி வந்திருக்கோம். உங்க படம் 50 நாள் ஒன்றா பார்க்கணும்னு சொல்லி உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம். நன்றி நன்றி. படத்தை மிகப்பெரிய வாங்க. நீங்க பார்க்கிற வரைக்கும் கண்டிப்பா தியேட்டர்ல 50 ரூபா டிக்கெட்டை தாராளமா பார்க்கலாம். திரும்பி திரும்பி பார்த்து பிள்ளைங்களுக்கு நம்ம கடன் வாங்கக்கூடாது, ஒரு அளவோட வாங்குங்க. ஒரு 50,000 கட்டாம ஒரு 5,000 10,000 கட்டுங்க அப்படின்னு சொன்ன மாதிரி கொஞ்சம் இன்னும் வாங்கி வந்து சேர்க்கிற ஒரு கருத்துள்ள படம் சாமானிய திரைப்படம்.
கொடுங்கப்பா, நான் ரெண்டு நேரம் போறேன், அப்புறம் போறேன். போட்டோ எடுக்க எங்கப்பா போயிட்டா? போட்டோ எடுக்க எங்க போயிட்டா?
இந்த படத்தை தயாரித்த டைரக்டர்களுக்கும் ப்ரொடியூசருக்கும் திரையரங்க உரிமையாளர் நாகராஜ் அவர்களுக்கும்.
ஓடுப்பா, ஓடி போறியா?